அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தோட அமாவாசை திதி. இந்த பதிவை நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பதினோரு மணிக்கு அமாவாசை திதியானது பிறந்திருக்கும். ஏன்னா பத்து நாற்பதுக்கு இன்றைய தினம் அமாவாசை திதியானது ஆரம்பிக்கின்றது. நாளை மதியம் வியாழக்கிழமை மதியம், அதாவது இருபதாம் தேதி மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரைக்கும் இந்த திதியானது இருக்கின்றது. சில பேர் இன்னைக்கு வந்து அமாவாசையை வந்து அனுஷ்டிக்கிறாங்க. சில பேர் நாளைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கிறதால நாளைக்கும் சில பேர் அமாவாசையை பின்பற்றுகிறார்கள். அது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான், சரிங்களா? இன்று இரவு அமாவாசை பரிபூர்ணமாக இருக்கின்றது. அதனால இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போறது, இன்று இரவு நாம் தூங்க போறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள். இந்த விஷயங்கள் எல்லாமே நாம வந்து முன்னோர் வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் தான் நம்ம செய்யணும். முன்னோர் வழிபாடுனா ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. காகத்திற்கு ஒரு வாய் சாப்பாடு வைக்கிறது கூட முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அல்லது நிலைவாசல்ல வைக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணீர் கூட முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அதெல்லாம் இன்னைக்கு நீங்க செஞ்சிருந்தாலே நீங்க இன்று இரவு இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களை தாராளமாக செய்யலாம். முன்னோர் வழிபாடு நம்ம செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து இரவு நேரத்துல நம்ம குடும்ப முன்னேற்றத்திற்கான சில விஷயங்களை செய்வோம். சில பேர் குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. இந்த நேரத்துல எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய குலதெய்வ பெயரை வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. எங்க என்னுடைய குலதெய்வம் பெயர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, பெரியாண்டவர் அங்காள பரமேஸ்வரி, அங்காளம்மன், பெரியாண்டவர் அங்காளம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அங்காள பரமேஸ்வரினும் எழுதி வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய துணை நமக்கு எப்பொழுதுமே வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்று இரவு நாம் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரே ஒரு கைப்பிடி உப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த உப்பை ஜஸ்ட் ஒரு அகல்லையோ அல்லது ஒரு பேப்பர்லையோ, பேப்பர் கப்லையோ, பிளாஸ்டிக் கப்லையோ ஐந்து இடங்கள்ல நம்ம வைக்கணும். எந்த எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நிலைவாசல்ல ஒன்று, ஹாலில் ஒன்று, கிச்சனில் ஒன்று, பெட்ரூமில் ஒன்று, பாத்ரூமில் ஒன்று. கீழே மேலே டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்னால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதோடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கலாம். பாத்ரூம் தனியாக இருக்குது, டாய்லெட் தனியாக இருக்குதுன்னா அந்த ரெண்டு இடத்துலையும் தனித்தனியாக வைக்கணும். மற்ற இடங்களில் வைப்பதை காட்டிலும் அந்த குளிக்கிற அறை கழிவறையில் தான் நம்ம அவசியம் வைக்கணும். ஏன்னா அங்கே தான் வந்து நம்முடைய அனைத்து கழிவுகளும் வெளியேறுகின்றன. ஸோ அந்த இடத்துல இதை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மாதத்திற்கு ஒரு முறை நம்ம இதை தொடர்ந்து செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நம்ம வந்து வீடை மாவு போட்டு துடைக்கிறோம், மேலே இருக்கிற கண்ணுக்கு தெரிந்த அழுக்குகள்லாம் அதில் வந்து போயிடுது. நம்ம கண்ணுக்கு தெரியாத சில தீயது, சில எதிர்மறையான அதிர்வுகள் அந்த இடத்துல இருக்கும். அந்த அதிர்வுகளை நீக்குவதற்காக தான் இந்த உப்பை அந்த இடத்துல நம்ம வைக்கிறோம். அந்த உப்பு எல்லாத்தையுமே எடுத்துரும், உறிஞ்சி எடுத்துரும். ஸோ மறுநாள் காலையில், வியாழக்கிழமை காலையில் நீங்கள் அந்த உப்பை செடியெல்லாம் கொட்டாதீங்க. செடியெல்லாம் வந்து பட்டு போயிடும். ஏன்னா ஃபுல்லாக நெகட்டிவிட்டி இருக்கும். உங்கள் கிச்சன் சிங்க்லேயோ பாத்ரூம் சிங்க்லேயோ அல்லது அந்த தண் உப்பை தண்ணீரில் கரைச்சி கால் படாத இடத்துலையோ நீங்கள் கொட்டிடுங்க. சரிங்களா? இதை வந்து ஜஸ்ட்டு இவ்வளோண்டு எடுத்து ஒரு ஒரு சின்ன அகலில் போட்டு வச்சா கூட போதும். இது நம்ம வந்து ரெகுலராக உங்ககிட்ட சொல்லிட்டு வர ஒரு விஷயந்தான். சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் எல்லாருமே இன்னைக்கு இரவு வந்து செய்யுங்க. சரி, நாங்கள் இன்னைக்கு இரவு மறந்துட்டோங்க, நாங்கள் வந்து இருபதாம் தேதி வியாழக்கிழமை நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்பையும் செய்யலாம். ஏன்னா வியாழக்கிழமை சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி தான் இருக்குது. சில பேர் அதை கணக்கில் வச்சு வியாழக்கிழமையும் செய்வாங்க. ஸோ அது வந்து நம்மளோட விருப்பம் தான். நீங்கள் வியாழக்கிழமையும் தாராளமாக இரவு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இரண்டாவது நம்ம பார்க்க போகிறது இந்த எலுமிச்சையை வச்சு ஒரு சின்ன கண்திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த அமாவாசையில் எப்படி நம்ம வந்து முன்னோர்கள் வழிபாடு, அதே போல் மாலை நேரத்தில் சில சிறப்பான பூஜைகள், குலதெய்வ வழிபாடெல்லாம் நம்ம சொல்கிறோமோ அதே போலவே வந்து கண் திருஷ்டி கழிப்பதற்கும் இந்த நாள் மிக மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. நிறைய பேர் பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சை எல்லாம் சுற்றி போடுவாங்க. ஜஸ்ட்டு நம்ம ஒரு கைப்பிடி உப்பு இருந்தால் கூட போதும், நம்ம அதில் வந்து சுற்றி போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நான் ஜஸ்ட்டு அதை விட கொஞ்சம் பவர்ஃபுல்லான லெமன் எடுத்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சரியில்லை இந்த லெமனு. நீங்கள் வந்து ஒரு நல்ல லெமனாக எடுத்துக்கோங்க. இதுவும் நீங்கள் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே இதை செய்யலாம். ஜஸ்ட்டு இந்த பேஸ் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி மேலே நாலு போர்ஷனாக கட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் குங்குமம் உப்பும் வந்து நம்ம இப்போ வச்சிடலாம். ஸோ நம்ம இதை மாதிரி கட் பண்ணி உள்ளார குங்குமம், அதில் கொஞ்சம் கல்லுப்பு வச்சுருக்கிறோம். இதை வச்சதுமே அப்படியே ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். ஸோ மேலே ஒரே ஒரு சின்ன கற்பூர, சாதாரண கற்பூரம் வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரையும் வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர செய்யணும். சுற்றுறவங்க கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கணும். அவங்க வந்து இதை வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, வலம் இருந்து இடம், இடமிருந்து வலம் மூன்று மூன்று முறை சுற்றிட்டு ஒவ்வொரு நபருக்கும் அவங்க கை காலெல்லாம் படுற மாதிரி இதை செஞ்சுட்டு இதை வந்து நம்ம வெளியில் இதை வந்து பற்ற இதை வந்து எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சுற்றணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எரிய வச்சுட்டு வெறும் கற்பூரம் வச்சு சுற்றக்கூடாது. இப்போ நான் டெமோ அப்படிங்கிறதால நான் அப்படியே வச்சு காமிக்கிறேன். இது வந்து எரிஞ்சிட்ருக்கணும். அப்போ நீங்கள் பார்த்து பத்திரமா சுற்றணும். இதை மாதிரி சுற்றிட்டு அதை வந்து நீங்கள் வெளியில் வந்து போட்டுடலாம். நாலு இதுவாக பிச்சு நாலு திசையிலையும் அதை போட்டுடுவாங்க. இல்லைன்னா இது இது செய்யறதுக்குன்னே ஏதாவது பெரியவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா கொடுத்தோன்னா அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கெல்லாம் சுற்றிட்டு அவங்க போவாங்க. சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் இதையும் நீங்கள் இன்றைக்கி செய்யலாம். இப்போ யாரெல்லாம் புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பாதி நடக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் அவசியம் அந்த வீட்டிற்கு பூசணிக்காய் சுற்றி உடைப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. மூன்றாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் இன்று இரவு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் இந்த ஒரு பொடியை தூவி விடுங்க. இது வேற ஒன்றும் இல்லைங்க, இது வந்து நாட்டு சர்க்கரை. ஸோ இதை நீங்கள் தூவி விடலாம், அல்லது வெள்ளை சர்க்கரை இருந்தால் தூவி விடலாம், அரிசி மாவு இருந்தால் நீங்கள் தூவி விடலாம். சின்ன சின்ன பூச்சிகளுக்கு எறும்புகளுக்கு இது உணவாக அமையட்டும். ஏன்னா இந்த அமாவாசையில் அன்னதானம் செய்த மாபெரும் புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது, அதுக்கப்புறம் கோவில் குளங்களில் அல்லது எங்கேயாவது இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் பொறி போடுறது மீன்களுக்கு உணவாக இருக்கும். பசுமாட்டுகளுக்கு நம்மளால் இயன்ற பொருளை உணவை வந்து தருவது, அதெல்லாம் இந்த நாளில் நம்ம செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மூன்று விஷயங்கள் பார்த்துருக்குறோம். இது வந்து யார் செய்யலாம் யார் செய்யக்கூடாது அப்படின்னு அப்படின்னு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாதுங்க. நீங்கள் எல்லாருமே வந்து இதை செய்யலாம். ஸோ பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இப்போ தான் இறந்தாங்க அப்படின்லாம் நீங்கள் எந்த கணக்கையும் பார்க்க வேண்டாம். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் செய்யறதுனா செய்யலாம், அல்லது இதில் ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லை நாங்கள் கோவிலுக்கு போனோம், பசுமாட்டுக்கு வந்து நாங்கள் பழமும் கொடுத்தோம் அப்படின்றவங்க நீங்கள் கடைசி இதை வந்து ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். பட் முதல் விஷயம், அந்த உப்பை வந்து நம்ம ஐந்து இடங்களில் வைக்க சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒவ்வொரு மாதம் அமாவாசையிலும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. வெகு சீக்கிரத்தில் உங்கள் வீட்டோட நிலைமை முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே வந்து ஒரு முன்னேற்றம், ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.